Vaara Valam உறவுகளை மீண்டும் ஒருமுறை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நம் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய காலை வந்தனங்கள். ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்புக்கான நாட்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற இன்றைய சூழ்நிலையில் பரபரப்பான தேர்தல் பிரச்சாரங்களும் சூறாவளி வேகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. கட்சியினுடைய தலைவர்கள் மற்றும் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற பிரதான வேட்பாளர்கள் என சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தமது பரபரப்பான பிரச்சாரங்களை மேற்கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் கள நிலவரங்கள், மட்டக்களப்பு மாவட்டத்தின் ஜனாதிபதி தேர்தல் நகர்வுகள் சம்பந்தமாக நாம் தொடர்ந்து பேசி வருகிறோம். அதே நேரம் தேசிய ரீதியிலாகவும் ஜனாதிபதி தேர்தலுடைய நடவடிக்கைகள் மற்றும் எதிர்வுகூறல்களையும் நாம் நமது நேயர்களுக்காக வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் காத்தான்குடி பிரதேசம் மிகவும் முக்கியமான ஒரு பிரதேசமாக கருதப்படுகிறது. அதிக அளவிலான வாக்காளர்களையும் கொண்டிருக்கின்ற ஒரு பகுதியாக காணப்படுகிறது. கடந்த காலங்களில் காத்தான்குடி பிரதேசம் இந்த நாட்டினுடைய அரசியலில் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தி இருக்கின்ற பக்கங்களையும் நாம் புரட்டி பார்க்கலாம். அந்த வகையிலே காத்தான்குடி பிரதேசத்திலே இரண்டு முக்கியமான அரசியல் தளங்கள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்று முன்னாள் கிழக்கு மாகாண ஆளுநராக இருக்கின்ற எம்எல்ஏ எம் ஹிஸ்புல்லா அவர்களுடைய அரசியல் பலம். அவரை எதிர்த்து நிற்கின்ற இன்னொரு அரசியல் பலமாக காத்தான்குடியிலே காணப்படுவது நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி என்கின்ற பொறியியலாளர் அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய அரசியல் முகாம். கடந்த காலங்களிலே இந்த இரண்டு முகாம்களுக்கும் வேறு வேறு வகையான சிந்தனை போக்குகள் உள்வாங்கப்பட்டு எதிர் எதிர் தரப்பிலே இருந்து பிரச்சாரங்களை மேற்கொண்டு வந்த வரலாற்றை திரும்பி பார்க்கின்ற போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இப்போது நடைபெறப் போகின்ற இந்த தேர்தலிலே இரு தரப்பினரும் ஒரே வேட்பாளரை ஆதரித்து நிற்கின்ற அந்த அரசியல் வரலாறு புதுமையாக பார்க்கப்படுகிறது. ஆகையினால் காத்தான்குடியிலே அரசியல் எதிரிகளாக இருந்து வருகின்ற இரண்டு முக்கியஸ்தர்களும் ஒரே முனையிலே நிற்பது குறித்து பலருடைய பார்வையும் ஒரே பக்கமாக திரும்பி இருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச அவர்களை ஆதரிப்பது என்கின்ற போக்கிலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தீர்மானம் எடுத்து அதற்கான நகர்வுகளை செய்து கொண்டிருக்கின்ற போது அதன் பிரதி தலைவராக இருக்கின்ற முன்னாள் கிழக்கு மாகாண ஆளுநர் கலாநிதி எம்எல்ஏ எம் ஹிஸ்புல்லா தற்போது சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவாக களத்திலே நின்று பிரச்சார பணிகளிலே ஈடுபட்டு வருகிறார். அதே நேரம் கடந்த ஜனாதிபதி தேர்தல்களிலே எதிர்முனையிலே நின்று பிரச்சார பணிகளிலே ஈடுபட்டு வந்த நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி பொறியியலாளர் அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய தலைமையிலே இம்முறை முதன்முறையாக சஜித் பிரேமதாசா அவர்களுக்கு ஆதரவு வழங்க முன் வந்திருக்கிறது. முதன்முறையாக என்கின்ற போது சகோதரர் ஹிஸ்புல்லா அவர்கள் வழங்குகின்ற ஆதரவு தளத்திலே இப்போது அப்துல் ரஹ்மான் அவருடைய நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியும் வந்திருப்பதை காணக்கூடியதா இருக்கிறது. ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் முதன்முறையாக பிரேமதாசா அவர்களுக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆதரவு வழங்கிய அதே போன்று இம்முறையும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஜனாதிபதி பிரேமதாசாவினுடைய புதல்வர் சஜித் பிரேமதாசா அவர்களுக்கு ஆதரவு வருகின்ற அந்த நிலையில் நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியும் சஜித் பிரேமதாசா அவர்களுக்கு ஆதரவு வழங்கி வருவதை நாம் காணக்கூடியதா இருக்கிறது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பார்க்கின்ற போது மஹிந்த ராஜபக்ச அவர்களோடு சரத் பொன்சேகா அவர்கள் போட்டியிலே இருந்த போது கலாநிதி எம்எல்ஏ ஹிஸ்புல்லா மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு ஆதரவாக இருந்தார். இங்கே நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி சரத் பொன்சேகா அவர்களுக்கு ஆதரவாக இருந்தது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டை பார்க்கின்ற போது அதே போன்று மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு ஹிஸ்புல்லா அவர்கள் ஆதரவாக இருந்தார். நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி மைத்ரிபால சிறிசேன அவர்களுக்கு ஆதரவாக இருந்தது. கடந்த முறை கோட்டாபய ராஜபக்ச அவர்களும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே கோட்டாபய ராஜபக்ச அவர்களும் சஜித் பிரேமதாஸ் அவர்களும் களத்திலே இருந்த போது சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கான ஆதரவை நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி வழங்கி இருந்தது. ஆனால் ஜனாதிபதியை தீர்மானிக்கின்ற வேட்பாளர் என்கின்ற அடிப்படையில் கலாநிதி எம்எல்ஏ எம் ஹிஸ்புல்லா அவர்கள் ஒட்டக சிங்க ஒட்டக சின்னத்திலே சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கியிருந்தார். இந்த நிலையில் கடந்த ஜனாதிபதி தேர்தல்களில் எதிர்முனைகளிலே இருந்து பிரச்சார பணிகளிலே ஈடுபட்ட இரண்டு அரசியல் பிரதிநிதிகளும் இம்முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதன்முறையாக ஒரே அரங்குக்கு வந்திருக்கிறார்கள். இப்போது மக்கள் மத்தியிலே இருக்கின்ற ஒரு கேள்வி என்னவென்றால், பொறியியலாளர் அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியும் கலாநிதி எம்எல்ஏ ஹிஸ்புல்லா அவர்களுடைய ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் ஒரே மேடை அமைத்துக் கொள்ளுமா, அல்லது கடந்த காலங்களை போன்று வேறு வேறு மேடைகளை போட்டு தங்களுக்கு விருப்பமானவர்களை கொண்டு பிரச்சார பணிகளை மேற்கொள்ளுமா என்பதுதான். அவ்வாறு ஒரே முனைக்கு வருவா வருமாக இருந்தால் காத்தான்குடி பிரதேசத்தை பொறுத்தவரையில் இப்போது எதிர்முகாம்களிலே இருந்து அரசியல் செய்கின்றவர்கள் மிக குறைவாக இருப்பார்கள் என்பது அரசியல் அவதானிகளுடைய கருத்தாக இருக்கிறது. கலாநிதி எம்எல்ஏ ஹிஸ்புல்லா அவர்களுக்கு கடந்த காலங்களிலே அவர் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ்ல இருந்து வெளியிலே இருந்து வேறு வேறு கட்சிகளிலே தேர்தல் களத்துக்கு வருகின்ற போது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு காத்தான்குடியிலே இருக்கின்ற தேசிய கொள்கை பரப்பு செயலாளராக இருந்த யூஎல்எம்என் முபீனுடைய தலைமையிலான ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் குழு வளமையாக அவருக்கான எதிர்ப்பலையை காட்டி வந்திருக்கிறது. ஆனால் இப்போது அதே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸிலே இருந்து முபீன் வெளியேறி இப்போது ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு வழங்கி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் நேரடியான எதிர்ப்பு சகோதரர் ஹிஸ்புல்லாவுக்கு இல்லாமல் போய், அதே நேரம் பொறியாளர் அப்துல் ரஹ்மான் தலைமையிலான நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியினுடைய எதிர்ப்பும் இல்லாமலாகி இப்போது ஒரே அணியிலே அவர்கள் வந்திருக்கிறார்கள். இப்போது ஹிஸ்புல்லாவுக்கு இங்கே இருக்கின்ற ஒரே எதிர்ப்பு ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரிக்கின்ற சுயேட்சை குழுக்களுடைய சுயேட்சை வேட்பாளருடைய அல்லது ஐக்கிய தேசிய கட்சிக்காரர்களுடைய எதிர்ப்பு மாத்திரம்தான். அவைகளை பொருட்டாக ஹிஸ்புல்லா அவர்கள் எண்ண மாட்டார்கள் என்பது அரசியல் அவதானிகளுடைய கருத்தாக இருக்கிறது. இந்த நிலையில் நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசும் ஒரே மேடை அமைப்பார்களா? கலாநிதி எம்எல்ஏ ஹிஸ்புல்லா அவர்களும் பொறியியலாளர் அப்துல் ரஹ்மான் அவர்களும் ஒரே மேடையிலே அமர்வார்களா என்பதை காண காத்தான்குடி வாக்காளர்கள் மிகவும் ஆவலாக இருக்கிறார்கள். அல்லது மீண்டும் பழைய குருடி கதவை துரடி என்கின்ற அடிப்படையிலே இருமுனைகளிலே இருந்து இரண்டு மேடைகளை கொண்டு பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொள்வார்களா என்பதை அறிவதற்காக வாக்காளர்கள் மிகவும் ஆவலாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே கலாநிதி ஹிஸ்புல்லா அவர்களும் அப்துல் ரஹ்மான் அவர்களும் ஒரே மேடையில் அமரப்போகின்ற நாள் எது என்பதை காத்தான்குடி வாக்காளர்கள் மிகவும் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே மீண்டும் ஒரு எங்களுடைய Vaara Valam முழக்கம் நிகழ்விலே உங்களை சந்திக்கும் வரை எங்களுடைய சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதிருந்தால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து எமது சேனலோடு இணைந்து கொள்ளுமாறு அன்பான கோரிக்கையை விடுத்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு டி எல் ஜௌஃபர் கான். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய காலை வந்தனங்கள்.